வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். நிறைய விஷயங்கள், அது முக்கியமான விஷயங்கள். இந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பு இன்றைக்கி எல்லா தொலைக்காட்சியிலும் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்திக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா யூபி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இங்கெல்லாம் குஜராத், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா தொலைக்காட்சிகளும் பெரும்பாலும் இதான் ஒளிபரப்புறாங்க நேற்று நைட்டில் இருந்தே. சரி, அப்படி என்ன அந்த விஷயத்தில் முன்னிலை அப்படின் போது மோடி அவர்கள் தான் மோடி பிரதமர். இதில் காமெடி என்னென்னா, இந்த ஃபுல் கருத்து கணிப்பையும் படித்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறது மோடி இல்லை, இந்தியா கூட்டணி தான். அதை பற்றி தான் முக்கியமாக பார்க்க போகிறோம். ஏன்னா bjp ஆதரவாக நினச்சிருந்தாலும் ஓரளவுக்கு மேலே அவங்களால சில விஷயங்கள் உண்மையை சொல்லாமல் தவிர்க்க முடியல. டிசம்பர் மாதம் எடுத்த கருத்து கணிப்பு இதில் முக்கியமான விஷயம் எல்லாரும் பெரும்பாலும் சொன்னது 2024 வரைக்கும் இந்தியா கூட்டணி இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் என்டிஏ, அதாவது bjp கூட்டணி 295லேருந்து 310. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி 165லேருந்து 205, 75 தொகுதி வந்து இந்தியா கூட்டணிக்கு அதிகம் கிடைக்கும். பீகார், பஞ்சாப், டெல்லி, மகாராஷ்டிரா, இங்கே தெலுங்கானா, இங்கெல்லாம் bjp ஒன்றுமே இல்லாமல் போகுது. சிங்கிள் சீட் ஆந்திராவும் இல்லை ஆந்திரா சேர்க்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே நம்ம சொன்னோம், மகாராஷ்டிரா 48 சீட் அவுட்டு, பீகாரில் ஒரு 40 சீட்டு, தெலுங்கானாலையும் போச்சுங்க, ஆந்திராலலாம் 6 சீட்டு, அந்த 6 சீட்டு ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த கருத்து கணிப்பு ஒரு விஷயத்தை பண்ணுது. எடுக்கப்பட்ட பெரும்பாலானவங்க சொன்னது இந்தியா கூட்டணி இருக்காதுன்னு. இந்தியா கூட்டணி 2024 இருக்காதுன்னு எப்போ சொல்கிறாங்க? டிசம்பர் எண்டில். டிசம்பர் எண்டில் இப்போ பண்ண கருத்து கணிப்பை இப்பயும் வெளியிடுறாங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் அந்த கருத்து கணிப்பு நடத்த முடியாது. எப்போனாலும் என்ன சட்டம் வேணால் போடலாம். அதுக்கு முன்னாடி bjp ஜெயிக்க போகுது. அப்போ இவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, யூபியில் bjp 72 சீட்டு ஜெயிக்கும், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், குஜராத் இதெல்லாம் அப்படியே ஜெயிக்குது. ஏற்கனவே போன தடவை மாதிரி தான். இதில் மிக மிக முக்கியமான விஷயமா கருதப்படுறது என்னென்னா, இந்தியா கூட்டணிக்கு 205. உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம வந்து இவங்க கருத்து கணிப்பு வச்சே பேசுகிறோம், அப்புறம் நம்ம கருத்தை சொல்லுவோம். இவங்க ஃபார்முலா பிரகாரம் வந்தாலே 275 மெஜாரிட்டி, இவங்க சொல்கிறதே 205, இன்னும் எவ்வளோங்க வேணும்? 65. ஒய்எஸ்ஆர், பிஜு ஜனதா தளம், இவங்கெல்லாம் யார் கூட இருக்காங்க இன்றைக்கி? அவங்கெல்லாம் தனிச்சு நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் எந்த விதமான ஸ்டாண்ட் எடுப்பாங்க? ரைட், மம்தா பானர்ஜி என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுப்பாங்க? ஏன்னா மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணிக்குள்ளே இவங்க கொண்டு வரல. கொஞ்சம் யோசனை பாருங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது, இந்த தடவை கண்டிப்பாக மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
ஒன்று கேட்பீங்க, என்னங்க அது bjp தான் 295ன்ட்டு. 295, அந்த 295 எப்போ இவங்க ரீல் அருந்து போகிறதுக்கு முன்னாடி, எஸ்பிஐ பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி, இவங்களுடைய பல வண்டவாளங்கள் வர்றதுக்கு முன்னாடி, இன்னும் குறிப்பாக சொன்னால் அதில் பேசுகிறவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க அதானியால் இவர் பேர் கொஞ்சம் இமேஜ் கொஞ்சம் டவுனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் முக்கியமான விஷயம், இது எடுக்கும்போது ஜனவரி மாதம் நான் பெருசாக வந்து ராமர் கோயிலை திறக்க போகிறேன், அது திறந்தீங்கன்னா இந்தியாவே மாறப்போகுதுன்னு சொல்ல போது எடுத்தப்பட்ட கருத்து கணிப்பு. அதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன நிலவரம்? எல்லாரும் சொல்கிறது தான். ஒரு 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 அலை அடிக்கும்போது எந்த கருத்து கணிப்பு அதை தடுத்து நிறுத்த முடியாது. தமிழ்நாட்டில் திமுக 39, நீங்கள் அந்த 36 மாற்றலாம், 20 நம்ம எந்த சேனலும் பண்ண முடியாது. ஏன்னா மக்களுடைய பார்க்குறோம், ஐயா ஸ்டாலின் மோசமா, ஆமாங்க மோசம், இந்த பக்கம் ஐயோ மோடியா, அதுக்கு ஸ்டாலினே பெற்றுங்க. இன்னைக்கு வெள்ள நிவாரணம் தராத மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வழக்கு போட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு ஏற்கனவே போட்டாங்க பினராயி விஜயன். அப்போ இன்னைக்கு உச்சநீதிமன்றம் என்னங்க மாநிலத்துக்கு பணமே கொடுக்காம என்னையா பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டால் அது ஒரு பிரச்சனை. இதெல்லாம் உண்மையிலேயே திமுகவுக்கு கூட்டணி பலம், எதிரில் கேண்டிடேட்டே இல்லை. இப்போ என்ன போட்டி தமிழ்நாட்டில்? திமுக அதிமுக தான். bjp மூணாவது நாலாவது இடம் போயிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கருத்து கணிப்பின் வாயிலாக அவங்களே சொல்கிறாங்க ஒரு பெரிய ஸ்வீப் எந்த இடத்துல? பீகாரில் 40, மகாராஷ்டிரா 48. எப்படிங்க ஆட்சியை பிடிக்க முடியும்? போன தடவை இங்கெல்லாம் எவ்வளோ வாங்குனீங்க? ஏன் நம்ம சொல்கிறோம்னா இன்றைக்கி அவங்க வந்து அந்த ஜோனல் வைஸ் ஒவ்வொரு தொகுதியிலையும் எவ்வளோ எவ்வளோ, அதாவது அவங்க கேட்டுக்கிறது என்னென்னா, மொத்தமாக இந்த கருத்து கணிப்பின் பிரகாரம் 543 தொகுதியில் 13,115 பேர்கிட்ட அவங்க கருத்து கணிப்பு கேட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பில் அவங்க சொல்கிறது என்னென்னா, bjp என்டிஏ கூட்டணி ஈஸ்ட் ஜோன், அதாவது 153 தொகுதிகளில் உள்ள ஈஸ்ட் ஜோனில் 80லேருந்து 90 சீட்டு bjp பிடிக்கும். அதே மாதிரி அவங்க ஹையஸ்ட்டாக பிடிக்கிறது எங்கே அப்படின்னா 150லேருந்து 180 சீட்டு, மொத்தம் 180 சீட்டில் 150 to 160 அவங்க பிடிக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா அப்புறம் வந்து வெஸ்ட் ஜோன் 45லேருந்து 55, அப்புறம் சவுத் ஜோன் 132 தொகுதி சவுத்தில் இருக்குது, 20லேருந்து 30 தொகுதி பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கணக்கு சொல்கிறாங்க. மொத்தமாக அவங்க என்ன கணக்கு சொல்கிறாங்கன்னா, தென்னிந்தியாவில் அவங்க பிடிக்கிறது 30ங்கிறாங்க. இந்த 30 எதை கால்குலேட் பண்ணிங்கிறதா காமெடியே. கர்நாடகாவை கால்குலேட், கர்நாடகாவில் 24 சீட்டு ஜெயிக்குமா, போன தடவை 25. ஏங்க கர்நாடகா தான் மொத்தமாக முடிஞ்சு போச்சே. அதான் நம்ம சொன்னோம், ஏற்கனவே இவங்க கருத்து கணிப்பு நடத்தினது ஓரளவுக்கு உண்மைன்னே வச்சுக்கோங்க. இவங்க நடத்தினது டிசம்பர். இன்னைக்கு என்ன, இன்னைக்கு வரக்கூடிய தகவல் என்ன?
10 கேண்டிடேட் bjp எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. கர்நாடகாவில் நீங்கள் தண்ணி பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் சமாளிக்க ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சோபா பெங்களூர் வடக்கில் நிற்கிறவங்க தமிழங்க தான் அந்த குண்டு வெடிப்பு காரணம்னு சொல்லி இமேஜே போய் மொத்த தமிழர் ஓட்டும் போகுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி நீங்கள் பிடிப்பீங்க? வாய்ப்பு இல்லை. ஏன் நம்ம சொல்கிறோன்னா, இவங்க இந்த கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, bjp ரூல்டு ஸ்டேட் மத்திய பிரதேசம் 27 to 29, Chhattisgarh 9லேருந்து 11, ராஜஸ்தான் 23லேருந்து 25, உத்தரப்பிரதேசம் 73லேருந்து 75 bjp ஜெயிக்கும். எப்படியே 80 தொகுதியில் இருக்கக்கூடிய தெரியும். அதாவது bjp வந்து 22 24 சீட்டு 52% கிடைக்குதான். அதே மாதிரி வந்து Congress 4லேருந்து 6 சீட்டு 43%. மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தானில் இந்த நிலைமை. பிஜேபிக்கே 52, Congress க்கு 43, மற்றவங்களாம் 0.2%. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் 9 to 11 சீட்டு, பீகாரில் 21 to 23, மகாராஷ்டிராவில் 26 to 28, பஞ்சாபில் வந்து Congress 5லேருந்து 7, ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து 4லேருந்து 6. ஏன் நம்ம கேட்குறோம்னா, இது வந்து Congress ஜெயிக்கக்கூடிய தொகுதி. Congress வந்து தெலுங்கானாவில் 11 சீட்டு ஜெயிக்குதுங்கிறாங்க, பீகாரில் 21 to 23. இதே தப்பு. பீகாரில் 21 to 23 எப்படி தப்புன்னா, போன தடவை இந்தியா கூட்டணி 1 தான், 2. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் 40 தொகுதி. அந்த 40 தொகுதியில் இன்னைக்கு என்ன நிலவரம்? ஏற்கனவே நேற்று நம்ம சொல்லிட்டோம், நிஷாத் அவர் பிஜேபியிலேருந்து Congress க்கு வராரு. போன தடவை ஜெயிச்ச மாதிரி இந்த தடவை ஜெயிப்பதுக்கான இவங்க என்னன்னா, bjp தோத்துறக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ஏற்கனவே சொன்னோம், கண்டிப்பாக பீகாரில் இந்த தடவை பேர் ரொம்ப கெட்டு கிடக்குது. இவங்களே சொல்கிறாங்க அலைன்னு. அலை அடிக்கும் போது எப்படி bjp 20 சீட்டு ஜெயிக்கும்? வாய்ப்பே இல்லை. இவங்க அந்த கால்குலேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னும் கேட்குறாங்க, மோடி அப்படிங்கிறவருக்கு செல்வாக்கு 47.2%. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடியோட வேலை எப்படி இருக்குது? 30.2% சூப்பர், 21.3% இல்லை இல்லை திருப்தி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ராகுலா மோடியா அப்படின்னா மோடிக்கு தான் 53%, ராகுலுக்கு 32%. எல்லாம் ஓகே. இதை வச்சு பேசுனீங்கன்னா ஒரு கிளியரான ஒரு பிக்சர் நமக்கு கிடைக்குது. அதாவது இவங்க நினச்சிட்டு இருக்க மாதிரி தென்னிந்தியாவில் 35 30 சீட்டு போடுறாங்க, 35 to 40. ஏற்கனவே நம்ம சொன்னோம், தமிழ்நாடு இல்லை, கேரளா ஒரு சீட்டு, இவங்க சொல்கிற கருத்துலேயே ஒரு சீட்டு கூட வராது. அதுக்கப்புறம் ஆந்திரா ஒரு சீட்டு கூட வராது, தெலுங்கானா சான்ஸே இல்லைங்கிறாங்க. அப்போ இவங்க எது நம்ம பேர் வந்து கர்நாடகம் 24 சீட்டு எப்படி கிடைக்கும்? இல்லை இல்லை, கர்நாடகம் 24ஆம், இது வந்து தெலுங்கானாவில் வந்து 6.
எப்படி கிடைக்கும்? தெலுங்கானால இன்னைக்கு 4 தான் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ரைட்டு. மறுபடி மறுபடி தொடர்ந்து சொல்கிறதுனால இது எல்லாம் இவங்க முதல்ல நடத்தின கருத்து கணிப்பு. அப்போ உங்களுக்கு பீகாரில் நிதிஷ்குமாரோடைய இமேஜ் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது? ஒன்று. இன்னும் குறிப்பாக சொன்ன ஏன் இந்த இமேஜ்னு சொல்கிறோன்னா, நேற்று பேசினவர் கூட ரொம்ப மோசமாக திட்டிட்டு போகிறாரு நிதிஷ்குமாரை. பராஸ் பாஸ்வான் அவரும் திட்டிகிட்டு இருக்காரு. ஏற்கனவே பல்டி குமாருங்கிற பேர். மகாராஷ்டிராவில் இன்னும் இவர் நம்ம ஏக்நாத் ஷிண்டேக்கும் அஜித் பவார் இவங்க சண்டையே முடியல, இன்னி வரைக்கும் பிரச்சனை. நீங்கள் கேட்கலாம், இந்தியா கூட்டணியில் கூட பிரச்சனை இருக்குதுன்னு. இந்தியா கூட்டணியில் பிரச்சனை இருக்குது, அவங்க தொடர்ந்து 3 தடவை ஒன்றா சந்திச்சவங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இங்கே அப்படி இல்லை. ஏற்கனவே உத்தவ் தாக்கரேக்காரங்க bjpக்கு சண்டை, அதுலேருந்து ஒரு பக்கம் பிரிஞ்சு போய் bjp ஒஸ்திங்கிறீங்க. சிவசேனா தொண்டர்கள் வந்து உத்தவ் தாக்கரேக்கு வாக்களிப்பாரா, ஷிண்டேக்கு வாக்களிப்பாரா? ஒன்றுமே புரியல, எப்படி வாக்களிக்க முடியும்? அதனால் இது வந்து 48 மறந்துட வேண்டியதான். தொடர்ந்து சொல்கிறோம், ஒரு பெரிய அலை அடிக்க போகுது. இப்போ சரி, இவங்க எல்லாம் சொல்கிற கருத்துக்கு நீ பேர் இருக்கட்டும். இதில் நிறையா வந்து டெலிஃபோனில் எடுத்தாங்கிறாங்க. நம்ம சொல்லுவாங்கள்ல, நாங்கள் நம்ம கூட வரும் பாருங்க மெசேஜ், ரெட்டலை என்றால் ஒன்றை அழுத்தவும், உதயசூரியன் என்றால் மூன்றை அழுத்தவும். இல்லைன்னா அவங்களே ஃபோன் பண்ணி கூட கேட்பாங்க. இது எத்தனை பேர் உண்மையை சொல்லுவாங்க? மக்களுடைய எண்ணங்கள் அப்படின்னு இவங்க சொல்கிறது நல்லா நம்ம வாட்ச் பண்ணால் ஒன்று தெரியுது. பஞ்சாப்லேருந்து பீகார்லேருந்து மகாராஷ்டிரா ஒரு பெரிய அலை அடிக்குதுன்னு bjpக்கு வேண்டியப்பட்டவங்களே சொல்கிறாங்க. இப்போ அடுத்தடுத்து என்ன விஷயம்? இன்னைக்கு நேற்று நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் இலங்கை சொல்கிறாங்க, என்னங்க இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க இந்தியா, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பேச சொல்லுங்கன்னு. எது இத்தினோண்டு நாடு, நம்ம ஏகப்பட்ட கோடி கடன் கொடுக்குறாங்க, அவங்க நம்மள சொல்கிறாங்க. உங்களுக்கு வேணால் தேச பற்றெல்லாம் இல்லாமல் இருக்கலாம், எல்லாத்துக்கும் உங்களை விட அதிகமாக பற்று இருக்குது, எமக்கு வெக்கமாகுது. இந்தியாவை பார்த்து இத்தினோண்டு நாடு அதெல்லாம் சொல்லுது, நாங்கள் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, பார்த்துருக்க சொல்லுங்கன்னு. என்னங்க அது பேச்சுது? நீங்கள் பண்ணுற கச்சத்தீவு 74 முடிஞ்ச கதை, அதை போய் இப்போ புரட்டி போட்டு அது கொடுக்கல இது. நீங்கள் தாங்க 10 வருஷம் இருந்தீங்க. நிர்மலா சீதாராமன் கேட்டால் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். என்ன பேச்சு பாருங்கள், பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு இப்போ எதுக்கு எடுத்தாங்க அதுவும் உங்களுக்கு தெரியும். ஒன்றும் இல்லை, தேச பாதுகாப்பு, ராமர் கோயில் கட்டுறோம்னாங்க, நமக்கு எடுபடலை. யூபியில் என்ன பண்ணலாம் வரக்கூடிய நாட்களில்? சரி, தமிழ்நாடு எலெக்ஷனில் வேலையாகாது, அவங்களுக்கு தெரியும். இங்கே வந்து கச்சத்தீவெல்லாம் வேலைக்கே ஆகாதுங்கிறது தெரியும். ஏங்க, இலங்கை தமிழர்களுக்கு அவ்வளோ பெரிய உக்கிரமாக இருந்ததுங்க போர். விடுதலை புலிகள் இயக்கம் வந்து அவ்வளோ கலைஞர் கைவிட்டுட்டாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த தேர்தலில் தானேங்க கலைஞர் ஜெயிச்சார். விடுதலை புலிகள் இயக்கமோ இங்கே வந்து இதெல்லாம் எடுபடாதுங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து இலங்கை தமிழர்கள்லாம் எடுபடாது. அது புரியாமல் நிறைய பேர் இன்னும் கூட அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன்னு தெரிய மாட்டேது. ஒரு காலத்துலலாம் இருந்தது, அதெல்லாம் எலெக்ஷனில் ஓட்டாக மாறாது. அதுக்கப்புறம் அதனால தானே எல்லாம் அங்கே அமைதியாயிட்டாங்க. எல்லாத்துக்கும் தெரியாதா?
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இவர்கள் எடுத்துட்டு இருக்க டாபிக் என்னன்னா கச்சத்தீவு. கச்சத்தீவை இந்திரா காந்தி அம்மா கொடுத்துட்டாங்க. என்னங்க கொடுத்துட்டாங்க? ஆமாங்க, உச்சநீதிமன்றத்தில் நம்ம பாபர் வந்து படையெடுத்து பாபர் மசூதியை கட்டினார், நம்ம இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டிட்டோம். அவங்க மனைவி சீதாவுக்கு கோயில் கட்டணும். எங்கே கட்டணும்? அங்கே போய் நம்ம கச்சத்தீவில் கட்டுறோம். எங்கள் கச்சத்தீவு 2 கிலோமீட்டர் தானாமேங்க, நீங்கள் 2 கிலோமீட்டர் வந்து விட்டுட்டீங்களாமே, இதுக்கு 20 கிலோமீட்டர் விட்டுட்டீங்களாமே சைனாக்குன்னா அதை பற்றி பேச்சே பேச மாட்டாங்க. ஒரு குறைஞ்சபட்சம் சைனாவை கண்டிக்கணுமே. இப்போ சைனாட்ட பெரிய லெவலில் அவங்க மாட்டியிருக்காங்கன்னு அர்த்தம். ஏதோ பெரிய விஷயத்தில் மாட்டியிருக்காரு, அதனால ஜி வந்து அமைதியாக இருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நேற்று அமித்ஷா வந்து தெலுங்கானாவில் இருக்கவங்களெல்லாம் கர்நாடகாவில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாரு, ஒன்றும் முடிவு தெரியலையே. ரைட்டு, நீங்கள் டெல்லியிலேயே ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சராக இருந்த விஷ்ணுவர்த்தன்லாம் ஓடுறாரு, அவருக்கு தான் சீட்டே நீங்கள், அவர் ஓடலையா, நீங்கள் சீட்டு கொடுக்கல அப்படிங்கிறத தாண்டி இப்போ அவர் கேட்குறாரு சீட்டு கொடுக்கலையாமேனா, சீட்லாம் கொடுத்தாங்க நாங்கள் தாங்க நிற்கலன்ட்டார். இந்த மாதிரி எத்தனை பேர்? எதுக்கு இப்போ கர்நாடகத்தில் சிட்டிங் எம்பி 10 பேர் கொடுக்கல? எவ்வளோ மாற்றம் பண்ணுறீங்க? சௌகானை தூக்கிட்டு போய் கரெக்டாக வந்து எம்பியில் நிற்க வைக்கிறீங்க. வசுந்தரா சிந்தியா வேலை செய்ய மாட்டாங்க. தொடர்ந்து ஒரே கோஷத்தை வைக்கிறது மக்கள் மனசில், மோடி வந்துட்டார், வந்து விட்டார், யூபியில் மொத்தமாக நம்ம தான், இந்த குஜராத்து நம்ம தான். இன்னொன்று அதில் போட்டிருக்காங்க கருத்து கணிப்பு, குஜராத்தில் வந்து ஆம் ஆத்மி 2 சீட்டு. ஆம் ஆத்மி எப்படி குஜராத்தில் 2 சீட்டு வரும்? ஏற்கனவே Congress உம் ஆம் ஆத்மியும் தனிச்சு நிற்கும் போதே ஒரு சீட்டு வாங்கியிருக்காங்க, எப்படி 2 சீட்டு வரும்? எல்லாத்தையும் வச்சு கணக்கு பண்ணால் இந்த கருத்து கணிப்பில் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தொலைக்காட்சி, அதுவும் இல்லாமல் அவங்க பத்திரிகையும் வச்சுருக்காங்க. அவங்க ஒரு மோடிக்கிட்ட ஒரு கருத்து, ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, அற்புதமான பேட்டி. தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்துக்கும் அந்த பத்திரிகைக்கும் தமிழர்களாகிய நம்ம இந்த பத்திரிகையை எவ்வளோ வாங்கியிருப்போம். அந்த அவங்க அப்பாலாம் இருந்ததெல்லாம் மன்னிப்பாரான்னு தெரில. அவரை கொண்டு வந்து மோடியை கொண்டு வந்து ஐயோ 2 பேர் கேள்விகள். மோடி அவர்களுடைய அதாவது மோடியை பில்ட் பண்ணுறாங்களாம், மோடியை தூக்கி நிறுத்துறதுக்கு. அதாவது திமுக விளம்பரத்தையும் போடுவாங்க, மோடியும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பத்திரிகை எப்பயுமே எல்லாத்துக்கும் அப்படியே அமைதியாக இருக்கும், ரொம்ப பெருசாக இறங்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு அவங்கள மக்கள் கொஞ்சம் இப்போ இந்த பத்திரிகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டு இருக்குது சர்க்குலேஷனு. ஏன்னா இன்னொரு பத்திரிகை தான் அவாள் பத்திரிகைன்னு பார்த்தா இவங்களும் அப்படி ஆயிட்டாங்க. ஏன்னா அதிகாரத்தில் இருக்கிறவனுடன் சமரசம் பண்ணலாங்க, ஓரளவுக்கு பண்ணுங்க, ரொம்ப பண்ணாதீங்க. இன்னொரு தொலைக்காட்சியில் அவங்க அவர் நிற்கிறார் பொழுது வேட்பாளர், உங்களுக்கு தெரியும், bjpக்கு 18 சீட்டான். bjp தொண்டரே நம்ப மாட்டான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இந்த கச்சத்தீவு எடுபடலை, இப்போ அடுத்து சீத்தைக்கு கோயில் கட்டுறோன்னு சொல்கிறாங்க. மோடி சொல்கிறோம் இதெல்லாம் மெட்டீரியல் ஆகாது. டிசம்பர் மாதம் எடுத்து கடுக்கணிப்பிலே 295ன்னு உங்களுக்கு வந்துருச்சுன்னா இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கும்போது கெஜ்ரிவாலுடைய கைதுக்கு அப்புறம் மோடி நம்ம சொல்கிறோம் 200க்கு கீழே நீங்கள் வேணால் பாருங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் நாட்கள் ஆக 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 இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இவங்க இந்த ஜோன் வைஸு கீன் வைஸு எல்லாத்தையும் பார்த்தாலும் பழைய கதை தேராது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அடுத்து மோடி அவர்கள் பிரதமர் ஆவறதுக்கு வாய்ப்பு மிக மிக எதுக்கு நம்ம அடித்து சொல்லணும், கடைசி நேரத்தில் நடக்கலாம். ஆனாலும் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில ஒவ்வொரு நாள் நாளுக்கு நாள் இறங்கி கொண்டே இருக்கிறது. இதை தூக்கி நிறுத்துறது உடனே முடியாது. ஏன்னா மக்களுடைய அலை, நம்ம சொல்கிறதும் அலை தான். மகாராஷ்டிராலேருந்து எல்லாத்தையும் ஒரு அலை தான் அடிக்குது. அந்த அலை ஹரியானால கிடைக்க போகிறதில்ல. அந்த அலை பெரிய அளவுக்கு bjpக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.